கிஃப்ட்லேருந்து வாரோம். உங்களோட பேர்?
நிவேதா.
நிவேதா. நிவேதா சிஸ்டருக்கு இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல்? பர்த்டே. பர்த்டே. அக்காவுக்கு எத்தனையாவது பர்த்டே?
27.
27. ஸோ சரி, உங்களோட 27வது பர்த்டேக்கு விஷ் பண்ணி எங்கள்கிட்ட அழகான ஒரு டெக்கரேஷனோட ஒரு கேக்கும், அதோட எப்பயுமே நீங்கள் இந்த பூக்களை போல் அழகான நீங்களாம் இன்னும் அழகாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு விஷ் பண்ணி ஒரு ஃப்ளவர் பொக்கேயும் உங்களுக்கு கிஃப்டாக வழங்கியிருக்காங்க. இது யாராக இருக்கும்? யார் கொடுத்துருப்பா?
கணேஷ்.
ஹேமிஷ். அவர் யார்?
வெட்டிங் பண்ண போகிறோம்.
வெட்டிங் பண்ண போகிறவர். அப்படி ஒரு பேர்லேருந்து எனக்கு வரலையே, உண்மையாக வரல.
என்ன பேரில் வந்துச்சு?
என்ன பேரா இருக்கும்? யாரா இருக்கும்? நீங்கள் அவரை தவிர்த்து வேறு யாராவது?
திசரி.
சரி, அவங்க யாரு?
ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட். எங்கே இருக்காங்க?
பக்கத்தில் இருக்கா.
பக்க இவங்களா? இல்லையே, அவங்க இல்லை. டெக்கரேஷன் அப்படி ஒரு பேர்லேருந்து வரல.
இல்லை, அவராக தான் இருக்கும். ஏன்னா அவர் இந்த நிக் நேம் வச்சிருக்காரோ.
அவர் அப்படி கூப்பிடுவார். சம்டைம் அவர் கூப்பிடுறத வச்சு அவராக தான் இருக்கும்னு சர்ப்ரைஸுக்கும் அப்படி போட்டிருக்கலாம்.
இல்லை, நான் நினைக்கிறேன் அவராக தான் இருக்கும்.
சரி, இந்த செகண்ட் இப்படி சர்ப்ரைஸ் செய்ய யார் பக்கத்துல இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
அவர்.
அவர் தான். மிஸ் பண்ணுறதும் அவரை தான்.
ஏன்னா அவர் விஷ் பண்ணல மார்னிங் இது.
இன்னும் விஷ் பண்ணலையா?
இல்லை.
அப்போ எப்படி இப்படி கிஃப்ட் அனுப்பியிருப்பாரு நீங்கள் நினைக்கிறீங்க? விஷே பண்ணல, அப்புறம் எப்படி?
இல்லை, இந்த நேமால தான் நான் நினைக்கிறேன்.
அது இப்போ நார்மலாக ஆஃபீஸில் இருக்கிறவங்க தெரியுமா? அப்போ அவங்களும் ஓகே சர்ப்ரைஸாக இருக்கணும் இப்படி போட்டு அவங்க இவங்களை தான் சொல்லுவாங்க. ஆனால் நாம தான் தெரியும்.
ம்.
என்னக்கா வேலை செய்கிற டைமில் வந்து குழப்பிட்டு இருக்கீங்க?
இல்லை, அப்படி.
அப்படியா? சரி, யாரா இருக்கும்? சரி, இந்த ஃப்ரெண்டா அவரா? ரெண்டு பேர்ல ஒருத்தங்க தான் கன்ஃபார்மா.
ம்.
இவரா அவரா இவரா அவரா?
இல்லை, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை அவங்களா இருக்கலாம்.
கன்ஃபார்மா யாரு?
இந்த நேமால அவர்.
அவரு.
ஓ.
சரி, அல்லது அப்படி நேம் போட்டிருக்காட்டி யாரை சொல்லியிருப்பீங்க?
காட்டி வீட்டில் என் தம்பி.
வீட்டில். சரி, ஓகே. உங்களுக்கு விஷ் பண்ணி அவர் பக்கத்தில் இல்லை, ஆனால் இன்னும் விஷ் பண்ணலை, இதுதான் சர்ப்ரைஸாக நான் உங்களுக்கு விஷ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட பாய் ஃப்ரெண்ட் நீங்கள் மேரி பண்ண போகிறவர் தான் உங்களுக்கு அனுப்பினார்.
ஆ.
ஹாப்பியா?
Thank you, thank you.
சந்தோஷமா? எதிர்பார்த்தீங்களா அவர் இப்படி செய்வாருன்னு?
இல்லை.
இதுக்கு முதல் யாராச்சும் இப்படி உங்களுக்கு செஞ்சுருக்கிறாங்களா? சர்ப்ரைஸ் கிஃப்ட் மாதிரி அனுப்பி சர்ப்ரைஸ் பண்ணி?
இப்படி செஞ்சது.
வீட்டில் சும்மா சர்ப்ரைஸாக செய்வாங்க அப்படியே?
அப்படி செஞ்சது.
சரி, அப்போ அவர் தான் இந்த முதல் தடவை உங்களுக்கு சர்ப்ரைஸ் செய்திருக்கிறாரு. சரி, என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? சொல்லணும் ஏதாவது.
Thank you. காலையிலேருந்து விஷ் பண்ணலை, நான் நினச்சேன்.
வீட்டை போய் சண்டை. ஆ சொல்லுங்க.
ஓ, அவ்வளோதான்.
அவ்வளோதான், மிச்சத்தை நான் ஃபோனில் சொல்லிக்கொள்கிறேன். அப்படியா? சரி சிஸ்டர், என்று போல் என்றும் ஹாப்பியாக இருக்கணும். அவரை நீங்கள் மேரி பண்ணி எப்பயுமே ஹாப்பியாக நீண்ட காலம் வாழணும். Wish happy birthday.
Thank you, thank you, thank you so much.
Okay, cake cut பண்ணுவோமா? ஓகே.